கல்யாண வீட்டில் தலவாழை இலை போட்டு ஆகாரம் கூட்டு குழம்பு எல்லாம் வைக்கிறது மாதிரி ஆண்டவர் உபாகமத்தில் சொல்றாரு, உனக்கு முன்பதாக மரணத்தையும் வைத்திருக்கிறேன், ஜீவனையும் வைத்திருக்கிறேன், ஜீவனை தெரிந்து கொள் என்கிறார். நன்மையும் வைத்திருக்கிறேன், தீமை, இப்படியே சொல்லுறாருங்க உபாகமத்தில். அந்த அதிகாரத்தில் உபாகமம் 30:19 பாருங்க, ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிற, சாபத்தையும் வச்சிருக்கிற, நீ பெஸ்ட்டை எடுத்துக்க அப்படின்னு சொல்றார். அதே போல நல்ல வசனங்களும் இருக்கு, தீய வசனங்களும் இருக்கு. என்ன அங்கிள் அப்படி சொல்றீங்க, தீய வசனம் இருக்கா? ஆமா. யோபு என்ன சொல்லுகிறான்? நான் நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிறேன். தீய வசனம், மரண வசனம். நீங்க அந்த வசனத்தை தியானிப்பதற்கு பதிலாக, அந்த வசனத்தை மண்டையில வைக்கிறதுக்கு பதிலாக அவன் என்ன சொல்றான்? வெறும் கையாய் வந்தேன், இரு பரிவாரங்களாக திரும்பி சொல்லுகிறேன். ரைட்? எந்த வசனம் வேண்டுமோ எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனும் உங்களுக்கு பெஸ்ட் லைஃபை வச்சிருக்கிறார், ஜீவ வாழ்க்கையை வைத்திருக்கிறார். பல வசனம் இருக்குங்க. சபை எதை போதிக்கும்? நான் புழு, நான் பூச்சி. என்ன மாதிரி பாட்டு எழுதுவாங்க? நான் பாவி, நான் புழு. ஐயா, இது மாய்மாலமான தாழ்மை. நீங்க பூச்சி புழுவாகவே வாழுகிறீர்கள். அதே வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். You are, it's not you are going to be, you are. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருமே மறுபடி பிறந்த அந்த நாளிலிருந்து நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று தேவகுமாரன் உரைத்திருக்கிறாரு. அதை எடுத்து பாட்டு எழுதுங்களேன். நான் பூச்சி, புழு, தெள்ளு பூச்சி, ஜனங்களை வாழ விடுங்கப்பா. கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்க விடுங்கள். எத்தனை வசனம் இருக்குங்க. ஆகையினால்தான் அவனுக்கு அந்த வெளிப்பாடு. யாருக்கு? நம்ம யோசுவாவுக்கு. எப்பா, நான் 40-50 வருஷம் ஆண்டவரோட சஞ்சரித்துட்டேன். நான் எனக்கு தெரிஞ்சபடி அவர் சொல்லுகிற நல்வார்த்தைகளில் ஒரு வார்த்தை கூட கீழே விழாது. தீய வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, நல்வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்புங்கள். எனக்கு பிரியமானவர்களே, கஷ்டப்பட்டது போதுங்க. இதுக்கு மேல கஷ்டப்பட உங்களுக்கு திராணி இல்லை. நல்ல பாட்டுகளை பாடுங்க. சிங்கக்கபியோ சீரு நெருப்போ தேவன் என்னை பாதுகாப்பார். ஏன் இப்போ அப்படி பாடுறீங்க? சிங்கக்கபிக்குள்ள போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஆசையா? அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு? இப்ப படுற பாடு போதாதா?
மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பயப்படேன். உனக்கு எதுக்குப்பா மரண பயம்? எதுக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கு? நீ தான் இப்பவே மரணிச்சு தான் போய் இருக்கிறா, இன்னும் கஷ்டம் வேணுமா? கவனமாக பாடுங்கங்க. எவ்வளவு மோசமான பாட்டு எழுதியிருக்காங்க இல்ல? மாமிசம் அழுகி பாப்பா பாப்பா என் வாயில கேன்சல் கேன்சல் கேன்சல். இப்படிலாம் நீங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்கு தானே சிலுவையில கஷ்டப்பட்டாரு. எதுக்குப்பா கஷ்டப்பட்டார்? இரண்டு காரணங்களுக்காக நம்முடைய மூத்த சகோதரன் கஷ்டப்படலங்க. எனக்கு பின்னால வர தங்கச்சிமார், எனக்கு பின்னால வர தம்பி பயலும் எவனும் கஷ்டப்படக்கூடாதுங்கிற for the only reason he suffered. இரண்டு காரியங்களுக்காக சஃபரிங் அனுபவிக்கலைங்க. அதே போல அருமையான தேவர்களே, இரண்டு காரணங்களுக்காக அவர் என்ன ஆகலை, தரித்திரர் ஆகலை. ஒரே ஒரு காரணத்துக்கு தான் தரித்திரர் ஆனார். அது என்ன தெரியுமா? நீங்கள் செல்வ சீமானாக வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள எங்கள் செய்திகளை கேளுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.